ரஷ்யாவோட நான்காம் தலைமுறை போர் விமானமான எஸ்யூ முப்பத்தி ஐந்து விமானங்களை ஈரான் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்கன்ற செய்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரொம்பவே பெருசா பேசப்பட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அறிவிப்பு வந்துச்சு, ஈரான் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதுக்கான டீலை முடிச்சிட்டாங்க, எப்ப வேணா அந்த விமானங்கள் ரஷ்யாவில இருந்து ஈரானுக்கு கிளம்பலான்னு சொல்றப்போ இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு நடுவில் ஏப்ரல் மாசம் ஆரம்பிச்ச பிரச்சனை அக்டோபர் மாசம் ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை சிலது அடிக்கிற வரைக்கும் ரொம்பவே எஸ்கலேட் ஆச்சு. இதுக்கு நடுவில் ஈரானோட பிரசிடென்டா இருந்த இப்ராஹிம் ரைசி அவர்களும் ஒரு மர்மமான முறையில ஹெலிகாப்டர் கிராஷ்ல கொல்லப்படுறாரு. இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு செய்தி, எஸ்யூ முப்பத்தி அஞ்சு விமானங்களை ஈரான் வாங்கிட்டோம், வாங்கினது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரத்துல ஈரானோட வான்பரப்புல நீங்க இந்த விமானங்களை பாப்பீங்கன்னு ஐஆர்ஜிசியோட ஒரு முக்கியமான கமாண்டர் இப்போ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. சோ இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம்னா, எஸ்யூ முப்பத்தி ஐந்து ஈரானுக்கு வந்துருச்சுன்னே வச்சுப்போம். அப்படி வந்துச்சுன்னா ஈரானோட பொலிட்டிக்ஸை மையப்படுத்தி, குறிப்பா ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு சுத்தமா ஆகாது. அவங்களோட மெயின் எனிமி யாருன்னு பார்த்தோம்னா இஸ்லாமிக் ரெவல்யூஷனுக்கு அப்புறமா இஸ்ரேல தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நாட்டோட பொலிட்டிக்கல் பவரையும் மிலிட்டரி பவரையும் எப்படி பூஸ்டப் பண்ணுன்றதுதான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் எல்லாருக்கும் Tamil Pokkisham TP Trendings. முதல்ல வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஈரானோட ஐஆர்ஜிசியோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கமாண்டர் இன் சீஃப், சுப்ரீம் கமாண்டர்னு சொல்லலாம், அலி ஷட்மன், இவர் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. ஈரானுக்கு எஸ்யூ முப்பத்தி ஐந்து விமானங்கள் எப்போ வரும்னு சம்பந்தப்பட்ட கேள்விகள் அதிகமாக வைக்கப்பட்டிருக்கு. ஆல்ரெடி எங்ககிட்ட எஸ்யூ முப்பத்தி ஐந்து விமானங்கள் இருக்கு. ஏன்னா இனிஷியலா இது வந்து ஒரு இருபது விமானங்கள் வரைக்கும் வாங்கலாம்னு சொன்னது, அதுக்கப்புறம் அதோட ஆர்டர்ன்றது முப்பதை தாண்டிருச்சு. இதை வந்து ஈரான் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலயமா ரஷ்யா கிட்ட இருந்து உள்நாட்டில் தயாரிக்க போறாங்களா, இல்ல மொத்த விமானங்களும் எஸ்யூ முப்பத்தி ஐந்து இந்த வகையில் இருக்கக்கூடிய விமானங்கள் வாங்க போறாங்களான்ற செய்தி ரொம்ப அதிகமாக வெளியில வந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி எங்க கிட்ட இரண்டுக்கும் அதிகமான விமானங்கள் ஈரான்ல இப்ப இருந்துட்டு இருக்கு. இந்த டீலானது இதோட பாதி கட்டத்தை, அதாவது சொல்லியிருக்கக்கூடிய கணக்குல இருக்கிறத பாதி விமானங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இறுதிக்குள்ள கண்டிப்பா ஈரான் தன்னோட நாட்டுல வச்சிருக்கோம். இந்த இடத்துல டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலியமா தயாரிக்க போறாங்களா, எந்த செய்தியுமே வெளியில வரல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள பாதி விமானங்களாச்சும் எங்களோட படைகளை சேர்க்கப்படும்ன்றதை மட்டும் இவர் ஒரு செய்தியா சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்துக்கு வரும். ஈரான் இந்த விமானத்தை ஆப்ரேட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கான பேசஸ் அவங்க ரெடி பண்ணணும். இந்த செய்தியை நம்ம சொல்றப்போ ஆல்ரெடி ஈரானோட ஒரு பேஸ், நார்த் மோஸ்டன் சைட்ல இருக்கக்கூடிய பேஸை அதோட ரன்வேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறது, இந்த ஏர்கிராஃப்ட் எல்லாம் ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஹேங்கர்ஸ்னு சொல்லுவாங்க, அதை பழுது பார்க்கக்கூடிய இடங்கள், அதுக்கான ஷெட்டை வந்து நார்மலா எஃப் ஃபோர் ஃபேந்தமோட விங் ஸ்பேன் சைஸை விட இன்னும் அதிகப்படுத்தி கட்டுறதுன்னு சொல்லிட்டு இதுக்கான ஆயத்த பணிகளை ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஈரான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விமானங்களோட டெலிவரி எப்போ வேணா எக்ஸ்பெக்ட் பண்ணலான்ற டைம்ல இவங்க வந்துட்டதா சொல்ற செய்தி எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையானதுன்னு தெரியல. ஏன்னா இந்த இடத்துல சைக்காலஜிக்கல் வார்ன்றது, சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்ன்றது எல்லா நாட்டு போர்கள்லையும் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தப்படும். எதிரி நாட்டுக்கு ஒரு பயத்தை வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் யுரேனியம் இந்தியா அதிகமாக என்ரிச் பண்றாங்கன்னு ஒரு செய்தி வெளியில வந்தப்போ பாகிஸ்தான் அது ரொம்பவும் பதற வச்சுது. அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் இந்தியா அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்களா என்னன்றதே தெரியாம அதிகமான யுரேனியமை ஸ்டாக் பைல் சேர்த்து வைக்கிறப்பவே இந்தியாவுக்கு எதிரான பல ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு தகவலை இந்த இடத்துல இவங்க சொல்லியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருந்தாலும் எப்போவா இருந்தாலும் எஸ்யூ முப்பத்தி அஞ்சு ஈரானுக்கு வரப்போகுது. ஏன்னா அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரானுக்கு ரஷ்யா இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறதில்ல. அவங்களுக்குள்ள டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் நடக்குமான்றது மட்டும்தான் இந்த இடத்துல ஒரே கேள்வி. இப்போ எஸ்யூ முப்பத்தி அஞ்சுக்கான உடனடி தேவை என்ன? ஆல்ரெடி ஈரான் கிட்ட ஒரு ஏர்ஃபோர்ஸ் இருக்கு. ஆனால் ஈரானோட ஏர்ஃபோர்ஸ்ன்றது மத்திய கிழக்குல இருக்கிறதுல one of the weakest air force. நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை சில பேருக்கு கோவத்தை வர வைக்கலாம். ஈரான் கிட்ட வந்து அந்த அளவுக்கு ஆயுதங்கள் இருக்கு, இந்த அளவுக்கு ஆயுதங்கள் இருக்குன்னு நம்ம சொன்னாலும் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள்ல இல்ல அரபு நாடுகள்ல ஓரளவுக்கு பவர் கொண்ட நாடுகள்ல வீக்கஸ்ட் ஏர்ஃபோர்ஸ் இருக்கிறதுனா அது ஈரான் கிட்ட மட்டும்தான். அதுக்கான காரணங்கள் நான் என்னென்னு சொல்றேன். இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும் ஷாவோட கவர்மெண்ட் அந்த இடத்துல ஆட்சிக்கு இருந்த வரைக்கும் இஸ்ரேல் கிட்டையும் சரி இல்ல அமெரிக்கா கிட்டையும் சரி ஈரானுக்கு ஒரு நல்ல உறவானது இருந்துச்சு. அப்படி இருக்கப்பதான் நூற்றுக்கும் அதிகமான எஃப் ஃபோர் விமானங்களையும் எஃப் ஃபைவ் விமானங்களையும் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கினாங்க. அதுல பாதிக்கும் அதிகமான விமானங்கள் டெலிவரியும் பண்ணப்பட்டுச்சு. ஆனா இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன் ஏற்பட்டதுக்கு அப்புறமா ஈரானுக்கு வரக்கூடிய ஆயுதங்களை அமெரிக்கா தடை பண்ணாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பொருளாதார தடைகளை தூக்கி இந்த இடத்துல ஈரான் மேல போட்டாங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சுத்தமா ஆகாம போனதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முன்னாடி வரைக்கும் க்ளோசஸ்ட் அலையா இருந்த ரெண்டு நாடுகளும் எண்பதுகளுக்கு அப்புறமா இந்த இடத்துல உலகத்துல மோசமான எதிரிகள் பட்டியலில் வர அளவுக்கு இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் பிரச்சனை இருக்கு. இப்போ ஈரானோட ஏர்ஃபோர்ஸ் எடுத்து பார்த்தோம்னு வைங்க, அவங்க கிட்ட பல வகையான விமானங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Chengdu F seven, F four ஃபேந்தம்ல ஒரு அறுபதுக்கும் அதிகமான விமானங்கள், எஃப்ஐ டைகர்ல ஒரு முப்பத்தி அஞ்சுக்கும் அதிகமான விமானங்கள், எஃப் ஃபோர்டீன் டாம்கேட்ல ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஒரு விமானங்கள், மிகோயன் மிக் டுவெண்ட்டி நைன் ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட் அதுல ஒரு இருபத்தி நாலு விமானங்கள், எஃப் ஒன்ல ஒரு பன்னிரெண்டு விமானங்கள், எஸ்யூ டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு இருபது விமானங்கள், அண்ட் ஃபைனலா சொல்லக்கூடிய இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ரெண்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தோன்னா ஆக்டிவா இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டோட எண்ணிக்கைன்றது ஒட்டு மொத்தமா அட்டாக் ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையும் சேர்த்தனாலும் இருநூறு தாண்டாது. இதுதான் ஈரானோட ஒட்டுமொத்த ஏர்ஃபோர்ஸோட பவர். அவங்க ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஈரானோட லேண்டுன்றது ரொம்ப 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 பெருசு. இதுல எஃப் செவன்ன்றது என்ன விமானம் கேட்டீங்கன்னா இது அமெரிக்கன் விமானம் கிடையாது, மிக் டுவெண்ட்டி ஒன் சோவியத் ரஷ்யாவோட ஒரு விமானத்தை லைசன்ஸ் வாங்கி சீனா அவங்களோட நாட்டில் தயாரிச்சாங்க. அதை ஈரான் வாங்கி வச்சிருக்காங்க. அப்படியே எதிர்பக்கத்துல இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸை பார்த்தோம்னு வைங்க, இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய டோட்டல் நம்பர் ஆஃப் ஏர் ஒட்டுமொத்த ஹெலிகாப்டர்ஸ் அண்ட் ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தனா அறுநூறுன்றதை தாண்டுது. எக்ஸாக்டா சொல்லணும்னா அறுநூத்தி ஐம்பதுக்கும் கூட. இதுல fighter jet and attack aircraft மட்டுமே முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகம். இந்த இடத்துல ஒட்டுமொத்த விமானங்களை சேர்த்தாலும் இருநூறு தான் வருது. அதுவே வந்து சில இடத்துல இது வந்து ஒரிஜினல் நம்பர்ஸ்ன்றது தெரியல. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்கின்படி நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும் தான் இப்போ வந்து அப்டேட். அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்த கணக்கு தான். ஸோ அவங்க கிட்ட தோராயமா இரநூறு இருக்குன்னு வச்சாலும் அவங்கள விட ஆக்டிவ் நம்பர் ஆஃப் ஏர்கிராஃப்ட்ஸ்ன்றது இஸ்ரேல் கிட்ட அதிகம். அதுவும் இப்போ ஆக்டிவா இருக்கிறது மட்டும். இப்போ ஈரான் கிட்ட இருக்கிறதுலே நவீனமான விமானம்னு பார்த்தோம்னா இந்த ரஷ்யாவோட மிக் சீரியஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு விமானத்தை சொல்லலாம். அதை தாண்டி மற்ற எல்லாமே ரொம்ப நாளா அவுடேட்டடா. இவ்வளோ ஏன் இப்போ கூட சமீபத்தில் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள ஈரானோட ஒரு எஃப் ஃபோர் விமானம்ன்றது கீழே விழுந்து கிராஷ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் இந்த இடத்துல ரொம்பவே சுப்பீரியரானது ஈரானை விட. அதுவும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய F thirty five Adir, F sixteen, F fifteen இந்த மாதிரி விமானங்கள் எல்லாம் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கு. இது எல்லாத்தையும் கவுண்டர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஈரான் கூட கம்பேர் பண்றப்போ இஸ்ரேல் வச்சிருக்கக்கூடிய விமானப்படை, அவங்களோட லேண்ட் ஸ்பேஸ், ஈரானோட லேண்ட் ஸ்பேஸ், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணோம்னா இஸ்ரேல் தேவைக்கு அதிகமாகவே விமானங்களை வச்சிருக்காங்க. ஆனால் ஈரான் கிட்ட இந்த இரநூறு கூட இன்னும் இரநூறு, மொத்தமாக நானூறு விமானங்கள் இருந்தாலும் அவங்களோட நிலப்பரப்பு அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அது போதுமான எண்ணிக்கையில் இருக்காது. இப்போ யாருமே ஈரானுக்கு விமானங்களை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தோம்னா ரஷ்யா மட்டும்தான் இப்போதைக்கு ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன். மற்றபடி வேற யாருமே ஈரான் கூட ராணுவம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களை கையெழுத்திடுறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா காரணம் அமெரிக்காவோட பொருளாதார தடைகள். இப்போ சமீபத்தில் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ஸ்ட்ராட்டஜிக் கோஆபரேஷன், ராணுவம் சம்பந்தப்பட்ட மற்றும் பொருளாதாரத்தை உள்ளடக்கிய இருபது வருஷத்துக்கான ஒரு டீல் போடப்பட்டுச்சு. அந்த டீல் போடப்பட்டதுக்கு முக்கியமான காரணமே டெக்னாலஜியை டிரான்ஸ்ஃபர் பண்றதும் இரண்டு நாடுகளுடைய ராணுவத்தை இன்னும் அதிகப்படுத்துறது மட்டும்தான். இப்போ வெளியில இருந்து பார்த்தோம்னா ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் பல டீல்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா அமெரிக்காவில் அதிபர் மாற்றம் ஏற்பட்டது எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை உலக அரசியலில் ஏற்பட்டுச்சோ, அதே மாதிரி சிரியாவில் அசாதோட கவர்மெண்ட் விழுந்ததுன்றது மத்திய கிழக்கோட ஆட்சியில் இல்ல மத்திய கிழக்கோட அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். முக்கியமா ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் அசாத்ன்றவர் ரொம்பவே க்ளோசஸ்ட் அலை. இப்போ அவரோட அரசு அங்கே விழுந்து புரட்சி படைகள் அந்த பகுதிகளை கைப்பற்றுறதுக்கு அப்புறமா ரஷ்யாவுக்கு மிடில் ஈஸ்ட்ல ஒரு கண் பறி போன மாதிரி தான். அவங்களோட முக்கியமான ரெண்டு பேஸ் காலி. அது வந்து ரஷ்யாவோட ஃபியூச்சர் என்ன, அந்த இடத்துல அவங்க இருக்க போறாங்கிறதெல்லாம் அடுத்த கட்ட கேள்வி. பிரசன்ட்ல பார்த்தோன்னா ரஷ்யாவுக்கு அந்த இடத்துல கிரிப்புன்றது கிடையாது. இப்போ இந்த இடத்துல இன்னும் உங்களோட ஸ்ட்ரென்த்தை டைப் பண்ணணும், சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போகக்கூடிய உதவிகளை இங்க இருக்கக்கூடிய ப்ராசஸிங் ஹப் மூலியமா டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா ஈரானை தவிர்த்து வேற எந்த நாட்டிலுமே இவங்களுக்கு தேவையான சப்போர்ட்ன்றது கிடைக்காது. அப்படி இருக்கப்போ நேரடியாக ராணுவ டீலிங்கை இந்த இடத்துல ஏற்படுத்தணும்னாலும், ஏன்னா அமெரிக்காவோட பொருளாதார தடைகள் இருக்கு, ரஷ்யாவும் ஏற்கனவே நிறைய இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறதுனாலையும் இன்னொரு பக்கம் மறைமுகமாக அமெரிக்காவை கவுண்டர் பண்றது மட்டும்தான் இந்த ரெண்டு நாடுகளால் பயன்படுத்த முடியும். ஸோ இது கூடவே சேர்த்து தான் இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் டீல்ன்றது வருது. இப்போ ஆக்சுவல் கம்பேரிசனுக்கு வரணும். S U thirty five and F thirty five நம்ம கம்பேர் பண்ணோம்னா இந்த ஒரு கம்பேரிசன் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்தில் பிரிக்கப்படணும். ஏன்னா நார்மலாக ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டையும் இல்லை ஒரு ஃபோர்த் ஜென்ரேஷன் இல்லை ஃபோர் ப்ளஸ் ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டையும் கம்பேர் பண்ணுறது லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஸ்டெல்த்னு ஒரு கேட்டகரி வச்சோன்னா நீங்கள் ஃபோர்த் ஜென்னு இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விமானத்தை எடுத்துகிட்டு வந்தாலும் அது கூட நம்ம கம்பேரே பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல ஸ்டெல்த்ன்ற அந்த ஒரு முதல் கேட்டகரி எடுத்தோன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் அப்பயே அவுட் ஆகிடும். அதை பற்றி நம்ம பேசுறதுக்கோ இல்லை எஃப் தேர்ட்டி ஃபைவ் கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு இந்த இடத்துல எதுவுமே இஷ்யூஸ் கிடையாது. ஏன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்த் கேப்பபிலிட்டிஸை கொண்டு இருந்தாலும் அட்வான்சஸை பொறுத்த வரைக்கும், அட்வான்ஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் மட்டும் தான் கிளியர் வினர். ஸோ இந்த ஒரு கண்டிஷனில் F thirty five S U thirty five கண்டிப்பாக அடிச்சிக்கவே முடியாது. ஏன் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரில் கூட இந்த ஐஆர்எஸ்டின்னு சொல்லக்கூடிய infrared and search and tracking சிஸ்டம்ன்றது கிடையாது. ஆனால் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்குது, எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரில் கிடையாது. ஸோ இந்த ஸ்டெல்த்ன்ற அந்த ஒரு தொழில்நுட்பத்தை தாண்டி மற்ற விஷயங்களை நம்மளால கம்பேர் பண்ண முடியும். இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் அது ஒரு multi role fighter jet, fifth gen air superiority fighter ஜெட்னு சொல்லலாம். இப்போ எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட ஆர்சனல்ல இருக்கிறதுல எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஜெட்டுன்னு சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு விமானத்துக்கு ஒரு நேரடி கிளாஷ் வருது. அதுவும் இல்லாமல் ஈரான் இஸ்ரேல் அட்டாக் பண்ணுறாங்க, இல்லை இஸ்ரேல் ஈரான் அட்டாக் பண்ணுறாங்கன்னா இந்த இடத்துல இந்த ரெண்டு விமானங்கள் தான் ஃப்ரண்ட் லைனில் நிற்கும். டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ஈரானில் இருந்துச்சுன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் உள்ள வராது. எனக்கு கேட்கறதுக்கு வேடிக்கையாக இருக்கா? ஆனால் அதுதான் உண்மை. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஸ்டெல்த் வைஸ் ரொம்ப ஒரு சுப்பீரியரான ஃபைட்டர் ஜெட். எந்த ஒரு நாட்டோட ரேடார்னாலையும் அதை வந்து கேப்சர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அதுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங்கை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் ஸ்டெல்த் விமானம் ரேடாரில் தெரியும், ரேடார்னால அதை ஃபைன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறது சுத்தமான பொய். அதோட அளவுன்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ரேடாரில் தெரியறதுக்கு எடுக்கக்கூடிய கால அளவுன்றது ரொம்ப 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 கம்மியானதாக இருக்கும். அதுக்கு என்கேஜ்மெண்ட் பாயிண்ட்ன்றது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கண்டுபிடிச்சதுன்னா அதோட என்கேஜ்மெண்ட் டைம்ன்றது ரொம்பவும் குறி ரொம்பவும் குறுகியதாக மாறதுனால இது எல்லாருமே ரொம்ப இன்விசிபிளாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நார்மலான ஒரு விமானம் ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவில் ஏதாச்சும் ஒரு ரேடார்னால, ரஷ்யன் ரேடார்னு வேணாம், நீங்கள் எந்த நாட்டோட ரேடார்னாலையும் டார்கெட் லாக் பண்ணப்படுதுன்னா அதை எங்கேஜ் பண்ணுறதுக்கான சான்சஸ்ன்றது நூறு சதவீதம் இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற ஏதாச்சும் ஒரு லாங் ரேஞ்ச் இன்டர்செப்டர் ஏவுகணையை ஃபயர் பண்ணாங்கன்னா அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தலாம். ஆனால் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் இல்லை எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் இந்த ஸ்டெல்த்ன்ற ஒரு தொழில்நுட்பம் உள்ள வரப்போ அதுக்கான எங்கேஜ்மெண்ட் டைம் இல்லை ரியாக்ஷன் டைம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கும். எண்பது கிலோமீட்டரில் அந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போன்ற விமானத்தை ஒரு இருபதுல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் கண்டுபிடிக்கிறதுக்கும் ரொம்பவே அதிகமான வித்தியாசம் இருக்கு. இந்த இடத்துல ஏவுகணை அதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ்ன்றது அப்படியே குறைஞ்சிரும். அந்த இடத்துல நூறு சதவீதம் இருக்குன்னா இந்த இடத்துல இருபதுல இருந்து முப்பது சதவீதம் தான் இருக்கும். அதுக்குள்ள உள்ள வர எஃப் தேர்ட்டி ஃபைவ் அதோட மிஷனை முடிச்சுட்டு திரும்பி போற அளவுக்கு அதுக்கு டைம் எனஃபாக இருக்கும். இதை தான் ஸ்டெல்த்தில் இன்விசிபிள்னு சொல்லிட்டு இருக்காங்க. தெரியும், ஆனால் கம்மியான ரியாக்ஷன் டைம் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சினாரியோவில் F thirty five Iran attack பண்ண வந்துச்சுன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபைவால் அதை டிஃபெண்ட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஆனால் இதுக்கு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும் பத்தாது, ஈரான் கிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ன்றது ஆப்ரேட்டபுளாக இருக்கணும். இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு இருக்கக்கூடிய மேஜர் அட்வான்டேஜ் அதோட ஸ்டெல்த். எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்க்கு இருக்கக்கூடிய மேஜர் அட்வான்டேஜ் அதுக்கிட்டையும் ஸ்டெல்த் இருக்கு, அதே மாதிரி அதுக்கிட்ட எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் இருக்கு. இப்போ ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல இருந்து கிளம்பக்கூடிய விமானங்கள் ரீஃபியூவலர் டேங்க் விமானங்களோட உதவி இல்லாம ஈரானை அடிக்க முடியாது. அப்படி இருக்கப்போ ஈரானுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவும் சேர்ந்த மாதிரி ஒரு கூட்டணி இருந்துச்சுன்னா டேங்கர் விமானங்களும் சரி இல்லை எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸும் சரி சேட்டலைட் டேட்டாஸ் மூலியமாகவும் இவங்களோட ரேடார்களோட உதவியோடவும் இந்த விமானங்கள் உள்ள வரது தெரிஞ்சிடும். அப்படி உள்ள தெரிஞ்ச உடனே எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஈரானை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காகவும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பேட்டில் மோடுக்கும் மாற்றப்படும். இப்படி மாற்றப்படுறப்ப என்ன பண்ணும்னா ஃப்ரண்ட் ஆர் ஃபோ ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அதோட கோஆர்டினேஷனோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட அட்டாக்கிங் லைன்ஸ்குள்ள தான் இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ஆனது என்கேஜ்மெண்ட்டை ஆரம்பிக்கும். இந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா டூ is to three ரேஷியோவில் விமானங்களை அதிகமாக என்கேஜ்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஆக்டிவிட்டிஸை இந்த இடத்துல குறைப்பாங்க. அப்படி பண்ணுறப்ப இது எப்படி ஒரு அட்வான்டேஜாக மாறும்னா உள்ள வரக்கூடிய எதிரி விமானங்களுக்கு அதிகமான விமானங்கள் வானத்துல இருக்குன்றது தெரியும். ஆனா கீழே எத்தனை இடத்துல ரேடார்ஸ் இருக்கு, எத்தனை இடத்துல ஆக்டிவா இவங்க ட்ராக் பண்ணப்பட்டு இருக்கான்றது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த சமயத்துல எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ஓட்டக்கூடிய விமானிகளும் கீழே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆப்ரேட்டர்ஸும் ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னா இந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ நான் சொல்றது எல்லாமே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை வந்து க்ளோசஸ்ட் ரேஞ்சில், அதாவது ஈரானோட ஏர் ஸ்பேஸுக்கு பக்கத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்தால் அதுக்கான சான்சஸ்ன்றது அதிகம். அதுக்கு ஈரான் கிட்ட எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும் போதாது, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் இருக்கணும் தொலை தூரத்தில் வரக்கூடிய அந்த டார்கெட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக. சரி, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இப்போ ஆக்டிவ்ல இல்லைன்னே வச்சுப்போம். ஆல்ரெடி அவங்க கிட்ட முர்மன்ஸ் போன்ற நிறைய எலக்ட்ரானிக் ஜாமிங் சிஸ்டமும் ரஷ்யாவில இருந்து ஈரான் கிட்ட இருக்கு. எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும் வச்சு இவங்களால இவங்களோட ஒட்டுமொத்த ஏர் ஸ்பேஸையும் இஸ்ரேலோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட இருந்து பாதுகாக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். ஆனால் அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது விமானங்களாவது தேவை. ஏன்னா ஈரான்ன்றது ஒரு பெரிய நாடு, இஸ்ரேலை விட பல மடங்கு பெரிய நாடு. அந்த அளவுக்கு பெரிய ஏர் ஸ்பேஸை கம்ப்ளீட்டாக நீங்கள் உங்களோட மானிட்டரில் வச்சிருக்கணும்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய விமானங்கள் எழுபது சதவீதமாவது பேட்டில் ரெடியாக இருக்கணும். அதாவது சர்வீஸில் இல்லாமல் நூறு விமானங்கள் இருக்குன்னா எழுபது விமானங்களாவது வானத்தில் பறக்கக்கூடிய அந்த நிலமையில இருக்கணும். அப்போ தான் ஈரானால் டிஃபெண்ட் பண்ண முடியும். ஆனால் இது இப்போதைக்கு ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்டெப் மட்டும் தான். இன்னும் ஃபியூச்சரில் அவங்க அப்கிரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் அதிகமான விமானங்களை வாங்குறாங்கன்னா கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸை ஈரானால் கொடுக்க முடியும். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஆர்கே.